இன்றைக்கி நம்ம சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக செட்டிநாடு ஸ்பெஷல் உக்காரு தாங்க செய்ய போகிறோம். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். வாங்க அதை சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு பாசிப்பருப்புவை நல்லா வறுத்துட்டு இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா தண்ணி விட்டு வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாசிப்பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போது ஒரு பாத்திரத்தில் நெய் சேர்த்துட்டு 1/4 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. ரவையை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வறுத்து எடுத்துட்டு இப்போ நம்ம வேக வச்ச பாசிப்பருப்பை உள்ளே சேர்க்க போகிறோம். அரை கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நம்ம வேக வச்ச பாசிப்பருப்பை உள்ளே சேர்த்துட்டு ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா கலரி விடுங்க. இப்போ நம்ம செய்து வச்ச வெள்ளை கரைசலவை உள்ளே சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலரி விடுங்க. இப்போ நெய்யில் வறுத்து வச்ச முந்திரியை சேர்த்து நல்லா கலரி எடுத்திங்கன்னா அருமையான செட்டிநாடு ஸ்பெஷல் உக்காரை ரெடி பண்ணியாச்சு. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். யாருக்கெல்லாம் உக்கார பிடிக்கணும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.